ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டில் வந்து இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அந்த பெஸ்ட் கண்டஸ்டன்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம எஃப்ஜே அண்ட் கானா வினோத் இவங்க ரெண்டு பேரையுமே வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரெண்டு பேருமே வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கான வீட்டு தலைக்கான பதவிக்கான அந்த போட்டியிலுமே இவங்க ரெண்டு பேரும் வந்து கலந்துப்பாங்க. ஆல்ரெடி வீட்டு தலைக்கான பதவியில் லாஸ்ட் வீக்காக இருக்கக்கூடிய சபரியும் அதே போல் இப்போ அந்த கானா அதே போல் தர்பீஸ் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து நடந்துச்சு இந்த வீக்கில் சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாஸ்கில் நம்ம சுபிக்ஷா அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கான அந்த தலைக்கு வந்து போட்டியிடுறதுக்கான அந்த இதை கொடுத்துருப்பாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட இந்த 4 பேரும் இந்த நெக்ஸ்ட் வீக்குக்கான வீட்டு தலை அப்படிங்கிற அந்த இதுக்காக போட்டி போட போகிறாங்க. இந்த 4 பேரில் வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கான அந்த டாஸ்கில் வின் பண்ண போகிறது யார் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்குமே வந்து மேபி இன்றைக்கே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து இப்போ ஃபோர்த்து ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரோமோவில் வந்து அவங்களுக்கு 4 பேருக்குமே வந்து ஒரு டாஸ்க்குமே வந்து கொடுக்குறாங்க. அந்த டாஸ்கில் யார் வந்து கடைசி வரைக்கும் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக்கு உங்களோட ப்ரிடிக்ஷன் என்ன? நெக்ஸ்ட் வீக் இந்த 4 பேர் சபரி, எஃப்ஜே, அதே போல் நம்ம கானா வினோத், சுபிக்ஷா இவங்க 4 பேரில் யார் வருவா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.